ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தனஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் காளஹஸ்தியில் பெரியவா முகாமிட்டு இருக்கிற போது நடந்த ஒரு சம்பவத்தை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஒரு பக்தர் வந்து கல்கண்டு அன்னைக்கு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுறார் சிவபூஜையில். அந்த கல்கண்டு அப்படியே எடுத்து வாயில் போட்டுண்டு பெரியவாளை பார்த்தோன்னே எடுத்து கட்டி கல்கண்டு தூக்கி வெளியில் போடுறார். எச்சில், அது எச்சில்லாம் ஒரு தோஷம். எச்சில் இதெல்லாம் நம்ம பின்பற்றணும் ஓரளவுக்கு. பெரியவாளுக்கு முன்னாடியே இப்படி பண்ணுறாரேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு கைங்கரியத்துக்காக வந்திருக்கிற அணுக்கத்தொண்டர் இதெல்லாம் பார்த்துட்டு குழம்புறார். அவருக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும்னு பெரியவா கேட்கிறார். என்னடா குழப்பம்? அவர் தன்னோட சந்தேகத்தை சொன்னார். பெரியவா சொல்ல ஆரம்பிக்கிறார். ஓ, இதுதான் உனக்கு சந்தேகமா? அந்த கல்கண்டு எடுத்து வாயில் போட்டான், கையலம்பலை, துண்டில் தொடச்சான், இதானே உனக்கு கேட்டு பெரியவா சொல்கிறாரான். இது என்ன கஷேத்திரம் அப்படின்னு கேட்கிறேன். இது என்ன கஷேத்திரம்னு கேட்டோன்னு அவர் சொல்கிறார், இந்த அணுக்க தொண்டர் பெரியவா காளஹஸ்தி. காளஹஸ்தியில் யார் ரொம்ப சிறப்பு, யார் ரொம்ப ஸ்பெஷல்? பெரியவா காளஹஸ்தீஸ்வரர், காளஹஸ்திநாதர், காளஹஸ்தீஸ்வரர், காளத்திநாதர். பெரியவா அடுத்து கேட்கிற, இந்த தலத்தோடு தொடர்புடைய இன்னொருத்தர், ஒரு சிவபக்தர், ஒரு நாயனார், அவர் யார் அப்படிங்கிறார். பெரியவா கண்ணப்ப நாயனார் அப்படிங்கிற. கண்ணப்ப நாயனார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவரான கண்ணப்ப நாயனார். இதே காளஹஸ்தி திருத்தலம். இங்கே இருக்கிற காளஹஸ்தி இந்த மலைப்பகுதிகளில் வாழ்ந்து வந்த வேடுவர் குலத்தினுடைய தலைவருடைய மகன் கண்ணப்ப நாயனாருடைய பூர்வாசிரம பெயர் திண்ணன் என்கிற திண்ணனார் அவரோட பேர்.
Mahaperiyava சொல்கிறார், கண்ணப்ப நாயனார் எப்படி பகவானை கும்பிட்டார், எப்படி பகவானை கும்பிட்டார் தெரியுமா அப்படின்னு கேட்டு பெரியவா சொல்கிறார், மலைக்கு மேலே இருக்கிற ஒரு இடத்துல காளத்திநாதர் குடுமிநாதர் என்கிற சிவலிங்கத்தை பார்த்த உடனே இந்த திண்ணனார் என்ன பண்ணுறார் தெரியுமா? ஆஹா, இந்த மலையில் இந்த காட்டுக்கு நடுப்புற யாருமே கவனிக்க முடியாத இடத்துல இந்த சர்வேஸ்வரன் அமர்ந்து கொண்டிருக்கிறாரே, இவருக்கு ராத்திரியில் யார் காவல் காப்பது, இவருக்கு யார் அபிஷேகம் பண்ணுறது, இவருக்கு யார் சாப்பாடு கொடுக்கிறது, அதாவது நிவேத்தியம், இவருக்கு யார் பாதுகாவலாக இருப்பது? அது சிவபெருமானுக்கே பாதுகாவல். கண்ணப்ப நாயனார் நினைச்சார். ஏன்னா அவருக்கு பக்திங்கிறது கிடையாது. அது வரைக்கும் கண்ணப்ப நாயனாருக்கு திண்ணனாருக்கு பக்திங்கிறதே கிடையாது. அவர் எப்படி வாழ்ந்தார்னா, அந்த காட்டில் வேட்டையாட போவார். பெரும்பாலும் அவருடைய நண்பன் காடன் அப்படிங்கிறவன் கூட வருவான். அந்த காட்டில் வேட்டையாட போகிற போது சிங்கம், புலி இது மாதிரி தான் வேட்டையாடுவார். நீங்கள் கண்ணப்ப நாயனார் சரித்திரத்தை படிச்சேன் அப்படின்னா சிங்கத்தோடு சண்டை போடுவாராம். நேருக்கு நேரம் கட்டி புரண்டு சண்டை போடுவாராம் சிங்கத்தை. எப்படி இருக்கு பாருங்க, நம்மளால் ஒரு குடும்பத்திலே இன்றைக்கி காலட்சேபம் பண்ண முடியல. ஒரு குடும்பங்கிற ஒரு சம்சார பந்தத்தில், சம்சார சாகரத்தில் இருந்துட்டு நம்மெல்லாம் ஒரு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கே நமக்கு பயமாக இருக்குது. குடும்பத்தில் சிங்கத்தோடு சண்டை போடுவார் திண்ணனார் அப்படின்னு அவருடைய வலிமை பாருங்கோ. அவர் ஒரு நாள் காட்டுக்கு கூட்டுட்டு போகிறான். யார்? அவருடைய நண்பன் காடன் அப்படிங்கிறவன். அந்த காட்டுக்கு போன உடனே அங்கே தான் இந்த லிங்கத்தை காமிக்கிறான். யார்? காடன் திண்ணனாருக்கு காண்பிக்கிறான். காடா, இது என்ன அப்படிங்கிறார். சிங்க சிவலிங்கத்தை பார்த்துட்டு இது என்ன அப்படிங்கிற, என்ன கல் இதுங்கிறார். அப்போ காடன் சொல்கிறான், இவர் தான் சர்வேஸ்வரன், இவர் தான் ஈஸ்வரன், நம்ம எல்லாம் கட்டி காப்பாற்றுறவர் இவர் தான், இந்த மலைக்கு மேலே இவர் குடிகொண்டிருக்கிறார் அப்படிங்கிறான். ஓ, நமக்கு மேலே நம்ம எல்லாம் காப்பாற்றக்கூடியவர் இவர் தானா அப்படின்னா இவர் தனியாக இருக்காரே, இந்த காட்டில் சிங்கம் புலிலாம் இருக்குமே, இந்த காட்டில் இவருக்கு எப்படி குளிப்பார் இவர், அபிஷேகம் எப்படி குளிப்பார் இவர், எப்படி சாப்பிடுவார், யார் சாப்பாடு கொடுப்பார்? ஆக்சுவலாக சிவகோசாச்சாரியார்னு ஒரு ஒரு சிவாச்சாரியார் டெய்லி வந்து பண்ணுவார். அதெல்லாம் தெரியாது. இங்கே பாருங்க, இப்போ சொல்கிற யார் இவருக்கெல்லாம் பண்ணுவார் அப்படிங்கிற போது அப்போ இந்த திண்ணனார் சொல்லுவாராம், காடா, இவரை நான் இப்படி விட்டுட்டு வர்றதுக்கு மனசில்லை, நான் இங்கே தங்கியிருந்து இவரை பாதுகாக்க போகிறேன், ராத்திரி நேரத்தில் இவருக்கு காவலாக இருக்க போகிறேன். சிங்கம் புலிலாம் வந்து இவரை தானே அடிச்சிட போகிறது, நான் காவலாக இருக்க போகிறேன். இவருக்கு சாப்பாடு வேணும். நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, விலங்குகள்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, இவரும் சாப்பிடணுமே. இவருக்கு நான் சாப்பாட்டுக்கு உதவியாக இருக்கணும். இவர் ஸ்நானம் பண்ணணும், டெய்லி குளிக்கணும், நான் உதவியாக இருக்கணும். நம்மளாம் அலங்காரம் பண்ணிக்கிறோம் இல்லையா, இவருக்கும் அலங்காரம் பண்ணணும், புஷ்பம்லாம் வைக்கணும். நான் இங்கேயே இருக்கேன், நீ கிளம்பு அப்படிங்கிற. இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தது காடன் திண்ணனாரை. இப்போ என்ன சொல்கிறார் திண்ணனார்? அந்த சிவலிங்கத்தை பார்த்துட்டு நான் இங்கேயே இருக்கேன், நான் பாதுகாக்கிறேன், நீ போ வீட்டுக்கு போய் அப்பாட்ட சொல்லு அப்படிங்கிற. ஆனால் காடன் யோசிக்கிறான். ஏன்னா வேடுவர் குல தலைவருடைய மகன் திண்ணனார், இவனோட வந்துட்டான், அந்த இடத்துக்கு வந்துட்டான், அவன் இல்லாமல் போக முடியாது. இப்போ வீட்டுக்கு போயாச்சுன்னா அவன் அப்பா கேட்பார், எங்கடா என் பிள்ளைம்பார். இல்லை இல்லை அவர் காட்டிலே தங்கிட்டார்னா அப்பாவுக்கு கோபம் வரும். வேடுவர் குல தலைவனும் சும்மாவ, அதனால் பயப்படுறான். என்ன சொல்கிறான் காடன்? அப்பா நீ வந்துடு, தின்னா நீ வந்துடு, அதெல்லாம் பார்த்துப்பார், ஈஸ்வரனுக்கு தெரியும், அவர்களெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, நீ வா அப்படிங்கிறான். இல்லை இல்லை நான் வரமாட்டேன், இவரை விட்டு வரமாட்டேன், நான் இவருக்கு கைங்கரியம் பண்ணணும், இவருக்கு சேவை பண்ணணும், நீ போ அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறான் திண்ணனார். பக்தி இப்போ தான் அந்த திண்ணனாருக்கு வருது, இது வரைக்கும் கிடையாது. வேற ஒன்றும் சொல்ல முடியல, காடன் புறப்பட்டு போயிட்டான். திண்ணனார் அந்த ஈஸ்வரனை வழிபடுகிறார். மகாபெரிவா கேட்டாலே, எச்சில் கல்கண்டை ஏன் எடுத்து போட்டால், ஏன் கையை அலம்பல்ல அப்படிங்கிறதுக்கு இந்த கதையை சொல்லிட்டு இருக்கார். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.